ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவர் உங்க கூட இருந்து உங்களை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஒரு செழிப்பான பாதையிலே இந்த நாளிலே அவர் உங்களை வழிநடத்தும்படியாக கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 100 3ஆம் வசனம். கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார், நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலும் ஆடுகளாய் இருக்கிறோம். இந்த நாட்களில அவருடைய ஜனங்களும் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாட்களில செழிப்பான பாதையிலே ஆடுகளை நடத்துவது போல ஆண்டவர் நம்மை நடத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாட்கள சங்கீதத்துல 23ஆம் சங்கீதத்துல பார்க்கிறோம், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் புல்லுள்ள இடத்தில் மேய்த்து என்னை அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துவார் என்று சொல்லி பார்க்கிறோம் அல்லவா? இந்த நாளிலும் ஆண்டவர் நல்ல ஒரு மேய்ச்சல் உள்ள இடத்திலே, ஒரு செழிப்பான இடத்திலே நம்மை அழைத்து செல்லும்படியாக, நடத்தி செல்லும்படியான ஒரு காரியத்தை செயல்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாட்கள் ஒரு செழிப்பை ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு கொடுக்க போகிறார். உங்க தரித்திர நிலைமை மாறப்போகிறது, உங்களுடைய வறுமை மாறப்போகிறது. இந்த நாளிலே வீண் செலவு என்கிற அந்த காரியத்தை ஆண்டவர் மாற்றப் போகிறார். எதை எடுத்தாலும் தடைங்கிற காரியங்கள் மாற்றப்பட போகிறது. ஏன்னா ஒரு செழிப்பு உள்ளே பிரவேசிக்கும் போது ஒரு மன மகிழ்ச்சி நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வருகிறது அல்லவா? அது நல்ல ஔஷதமாய் கடந்து வருகிறது. இந்த நாளிலே அப்படிப்பட்ட ஒரு செழிப்பை ஆண்டவர் கொடுத்து உங்களை வழிநடத்த போகிறார். இந்த இடத்துல பார்க்கிறோம், அவர் தம் ஜனங்களும் அவருடைய மேய்ச்சலின் ஆடுகளுமாமே. இந்த நாட்களிலே அவர் நம்மளை நல்ல ஒரு மேய்ச்சல் உள்ள இடத்திலே நம்மை அருமையாய் என்ன செய்ய போறார், வழி நடத்த போகிறாரு. எந்த காரியங்களெல்லாம் உங்களால முடியலன்னு சொல்றீங்களோ அந்த காரியத்தெல்லாம் அவர் நடத்த போறாரு. ஏன்னா அவர் தான் நாம் உண்டாக்குனாரு, அவர் தான் நம்மளை வழி நடத்துறாரு, அவர் தான் கூடவே இருக்கிறாரு. இன்றைக்கு அந்த செழிப்பையும் உனக்கு கொடுக்க போறாரு. உன் நிலைமைகள் அனைத்தையும் அவர் மாற்ற போறாரு. எவ்வளவு அருமையான ஒரு வசனம் பார்த்தீங்களா? அந்த இடத்துல அவர் தான் நம்மளை உண்டாக்கி இருக்கிறாரு. கர்த்தரே தேவன் என்று சொல்லி அறியுங்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாட்களில நம்முடைய ஆண்டவர் நம்ம கூட இருந்து இந்த நாளிலே ஒரு செழிப்பான பாதையிலே உங்களை வழி நடத்த போகிறார். உங்களுடைய தரித்திர நிலைமைகள் இன்றைக்கு மாறப்போகிறது. என்றைக்கு என் நிலைமை மாறும், எப்போது என் குடும்ப சூழ்நிலை மாறும், எப்போது என்னுடைய பிள்ளையுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்ப்போடு காத்திருக்கீங்க இல்லையா? இன்றைக்கு அந்த நிலைமைகள் மாற்றப்பட்டு ஒரு செழிப்புக்குள்ளாக நீங்க கடந்து போற போறீங்க. கவலைப்படாதீங்க, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த இம்மானுவேலை நம்மோடு கூட இருந்து நம்மை நேர்த்தியாய் நடத்த போகிறார். ஒரு சமாதானத்தின் தேவனாய் அவர் உங்க கூட இருந்து உங்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை நேர்த்தியாய் செய்து உங்களை ஆளுகை செய்து நடத்துகிற தேவனாய் இன்றைக்கு கடந்து வந்திருக்கிறார். கவலைப்படாதீங்க. இந்த நாளில் உங்க கூட இருந்து உங்களை ஆளுகை செய்கிறவர் மாத்திரமல்ல, நீங்க எங்கே போனாலும் அவர் உங்க கூட வந்து உங்களை மேய்ச்சலுள்ள இடத்துல மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை அவர் நடத்துகிறவராக இருக்கிறார். கலங்காதீங்க. கலங்குற எந்த காரியமும் சம்பவிக்காது. எல்லாவற்றிலும் இந்த நாளிலிருந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்ப்பீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் உங்களுடைய பிள்ளைகளுடைய தரித்திர நிலைமைகள் இயேசுவின் நாமத்தினால் மாறி போகும்படியாய் ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாளில் ஒரு செழிப்பு இயேசுவின் நாமத்தினால் உண்டாவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.